Good morning friends. இன்றைக்கி மார்னிங் பாருங்கள், ஏழரை மணி ஆகுது. வெயில் எப்படி அடிச்சிக்கிட்டு இருக்குன்னு. ஸோ வாசக்கதவை திறக்கிறதே கிடையாது, கொல்லை கதவை மட்டும்தான் திறந்து வச்சுருக்கிறது. வெயில் பயங்கரமாக இருக்குன்றதுனால. ஸோ போய் காஃபி போட்டு வீடை வந்து கூட்டியாச்சு ஃபுல்லாக. காஃபி போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி என்ன வந்து சமைக்கிறேன்றதை வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ரெண்டு இடத்துல பால் இருக்குது. இது நைட்டு காய்ச்சின பால் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுறது. இது மார்னிங் இப்போ காய்ச்சிற பால். பால் வந்து வெளில வச்சா திரிஞ்சு போயிடுது இந்த வெயிலுக்கு. ஃபர்ஸ்ட்லாம் அப்படிலாம் ஆகாது, இப்போ என்னென்னா திரிஞ்சு போயிடுது. ஸோ ஜாமான்லாம் விளக்கியாச்சு, எடுத்து கவுக்கணும். ஆ ஏன்பா தம்பிக்கு வந்துட்டு சத்து மாவுக்கு எல்லாம் வந்து முளை கட்டி வறுத்து வச்சு வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்கு. ஸோ நான் மகிழுக்கு வந்து இது வந்து ஈவினிங் டயத்தில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு கொஞ்சமாக வந்து பால் ஊற்றி கிண்டி கொடுப்பேன். சுகர் லைட்டாக வந்து நாட்டு சர்க்கரை போட்டு. இதில் வந்து எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஃபுட்டில் வெறும் சாதம் இட்லி அப்படி தான் கொடுக்குறோம். இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுக்கு வந்து நியூட்ரிஷன்ஸ் வந்து கிடைக்கும் ஈவனாக. அதனால் இதை நான் வந்து கண்டினியூவாக கொடுக்குறேன். ஒரு மூணு வயசு வரைக்கும் இதை கொடுக்கலான் இருக்கேன். அதனால் இதை நான் அரைச்சிக்கிறது. சத்து மாவு வந்து இதில் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில். பட் அந்த சத்து மாவில் வந்து இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் வந்து அவங்க போடுறதில்ல. அதனால் வந்து நான் இதுதான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். எல்லா முளைக்கட்டின பயிர் இதோட வீடியோ வந்து நான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், என்னென்ன வந்து இதில் போட்டிருக்கேன் அப்படின்னு. ஸோ தேவைப்படுறவங்க வந்து பார்த்துக்கோங்க. மார்னிங் டிஃபன் என்ன, ratha poriyal. ratha poriyal தோசை ஊற்றி வச்சாச்சு. சாம்பார் இருக்குது, ஸோ பொடி இருக்குது. இதுதான் மார்னிங்க்கு. இங்கே வந்து இந்த ரத்தம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி தான் வச்சு பிடிச்சி கொடுத்துருந்தான். ரத்தம் வந்து எப்படி பண்ணணும்னா, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சோம்பு, கல்பாசி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு ரத்தத்தை வந்து மொதவே வந்து வேக வச்சு நல்லா அலசிட்டு எடுத்துக்கணும். அதை வந்து இதில் போட்டு கிண்டிட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஸோ அந்த தேங்காவை போட்டு இது பண்ணோன்னா பொரியல் மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் வந்து டிஃபன் இதுதான். ஸோ மதியம் என்ன லஞ்ச் அப்படின்றத வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். மதியம் லஞ்ச் இதுதான், மட்டன் குருமா parota. ஸோ மகிழ் வந்து விளையாண்டுட்டு இருக்கான். ஸோ இதான் வந்து லஞ்சு, சண்டே லஞ்சு. குருமா வந்து நான் வச்சேன், parota வந்து ஷாம் போட்டு கொடுக்குறாங்க. ஹாய், இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து தக்காளி பழம் வந்து நிறைய இருந்துச்சு லெஃப்ட் ஓவர்ஸாக. மாமா கடையிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்களா, ஸோ அது நிறைய இருந்துச்சு. அது வீணாக போயிட்டே இருந்துச்சு இந்த வெயிலுக்கு அதுக்கும். ஸோ அதை வச்சு தக்காளியில் வந்து ஊறுகாய் இது பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் வீணாக போகாது. நான் ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா நல்லா சூடாகட்டும். ஸோ கிச்சன் வந்து ஈவினிங் இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து ஜாமான்லாம் விளக்கி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு.
ஸோ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஸோ இப்போ கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு அதோட வந்து வெள்ளை உளு உளுந்து வெள்ளை உளுந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். ஸோ இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். ஸோ இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிட்டு ஒரு ஆறு பல் பூண்டு பல் ஸோ இதை போட்டு எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ இது பொரிஞ்சதும் பூண்டு வந்து பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் போட்டுக்கிறேன். ஜீரகத்தூள் நல்லா வந்து எண்ணெயில் பொரியட்டும். இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு மஞ்சத்தூள் போடணும். சிம்மில் வச்சுட்டு தான் இந்த தூள்லாம் சேர்க்கணும். மஞ்சத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து டீ தூள் ஸ்பூன் இருக்கும்ல அதில் போடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். நான் வந்து மிளகாத்தூள் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி வந்து அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ கலருக்காக, கலர் ப்ராசஸ்க்காக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்து வந்து நறுக்கி வச்சுருக்க தக்காளி இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ப்ராசஸில் சிம்மில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வந்து இது வந்து கருகி போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மிளகாத்தூள் பேக்ரவுண்ட் சவுண்டை வந்து கொஞ்சம் வந்து பொறுத்துக்கோங்க. அது வந்து மகிழோட சேட்டை எல்லாம் சரியான சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அடுத்து வந்து கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டு, மகிழ் ப்ளீஸ் மகிழ், எதுவும் உடைக்காத மகிழ். இப்போ வந்து சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு லிட்டு லிட்டு போட்டு மூடிடலாம். இப்போ வந்து இந்த தக்காளி வந்து தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. இந்த ஹீட்லேயே வந்து நல்லா வெந்து குழஞ்சி வரணும் தக்காளி. அந்த அளவுக்கு வந்து நம்ம சிம்லேயே வச்சு வேக வைக்கணும். இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கும். இப்போ வந்து தக்காளி வந்து பாதி குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, நீங்கள் சீனி கூட போட்டுக்கலாம். ஏன்னா இந்த சர்க்கரை தான் வந்து அந்த புளிப்பை வந்து ஈவன் பண்ணும். நீங்கள் தக்காளியை மெயினாக வச்சு எந்த டிஷ் பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஜீனி சேர்க்கும் போது தான் அதோட டேஸ்ட்டை வந்து ஃபுல்லாக என்ஹான்ஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து நல்லா இனிமேல் வெந்து வரணும். ஃபுல்லாக இதை வேக வச்சுட்டு காட்டுறேன். எப்படி இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் ஃபுல்லாக வெந்து அந்த மசிஞ்சு மசியெல்லாம் வரத்துக்கு. ஸோ வெந்ததும் காட்டுறேன். ஸோ இந்த பாருங்கள், எண்ணெயை வந்து கக்க ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நான் நான் வந்து வெந்தய பொடி, இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும் நமக்கு. ஸோ ஃபைனலாக இதை போட்டு ஒரு கிளறி கிளறிட்டு ஒரு பத்து நிமிஷம் இது அப்படியே சிம்மில் வச்சு ஃபுல்லாக எண்ணெய் கக்க கக்குனதும் ஆற வச்சு ஒரு கண்டெய்னரில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வந்து சப்பாத்தி சாதத்துக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த எண்ணெய் ஃபுல்லாக கக்குனதும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெய் எப்படி ரிலீஸ் பண்ணுதுன்னு. அவ்வளோதான், இந்த ஸ்டேஜ் வந்து வந்துருச்சுனாவே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து இதை ஸ்டோர் பண்ணிட வேண்டியது தான். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட இன்னொரு விலாகில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.